சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். நம் சித்தர்கள் மூட்டு வலிக்கு பல மருந்துகள் சொன்ன போதிலும் லிங்க செந்தூரத்தை தயாரிக்கும் முறை மூலம் மூட்டு வலியை சரி செய்யும் மருந்தை நாம் இப்போ பார்க்கலாம். இதற்கு முதலாவதாக இந்த லிங்க செந்தூரம் மூட்டுகளில் உண்டாகும் வலிகளான ஆர்த்ரைட்டிஸை சரி செய்யும். ரெண்டாவதாக கழுத்தில் உண்டாகும் சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கழுத்து வலியை இது குணமாக்கும். மூன்றாவதாக இதய படபடப்புன்னு சொல்கிற ஹார்ட் பால்பிட்டேஷன், குறைந்த இதய துடிப்பான Bradycardia, அதிக இதய துடிப்பான Tachycardia அல்லது Systolic Dysfunction, Diastolic Dysfunction, இதய வால்வுகளின் இயக்க குறைவால் உண்டாகிற Tricuspid மற்றும் Bicuspid regurgitation, நமது இதயத்தின் மேலுறையான பெரிகார்டியத்தில் அதிக கொலஸ்ட்ரால் காரணமான உண்டாகிற ஹார்ட் பிளாக்கேஜ் சொல்லப்படுற Atherosclerosis போன்ற கொரோனரி ஆர்டரி டிசீஸுக்கு இந்த லிங்க செந்தூரம் கொடுக்கும்போது கொழுப்பை கரைச்சி அத்ரோஸ்க்ளரோசிஸை சரி செய்யும். அடுத்ததாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் வரும்போது இதயத்தின் வலியானது யானை மிதித்தால் எவ்வளவு வலிக்குமோ அந்த வலி ஏற்படும். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்கனவே நியூரோபதி பாதிப்பு இருப்பதால் அவர்களுக்கு உடலில் வலியை உணரக்கூடிய சக்திகள் கொண்ட நரம்புகள் எதுவுமே சரியாக வேலை செய்யாது. இதனால் அவர்கள் முழு வலியை உணராமல் ஹார்ட் கொலாப்ஸ் ஆகி இறக்கிறார்கள். இந்த லிங்க செந்தூரத்தை எடுக்கும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டாகும் ஹார்ட் அட்டாக்கும் தடுக்கப்படுகிறது. அடுத்ததாக மருந்தினுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம்.
முதலாவதாக நமக்கு தேவையான லிங்கத்தை ஆட்டு மூளைக்கு மத்தியில் வச்சு அடுப்பில் ஏற்றி சிறு தீயில் வைக்கணும். மொத்தமும் கரியிற வரைக்கும் நாம் அடுப்பில் வச்சு எடுக்கணும். எங்கள் வைத்தியசாலைக்கு கழுத்து வலிக்காகவும் மூட்டு வலிக்காகவும் வர பலர் சொல்கிறது, விளக்கு முன்னாடி நாங்கள் அசைவம் சாப்பிடுவதில்லை அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டோன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு காசுக்காக பொய்யான குருமார்களோட வழி காட்டுதல் பேரில் தங்களோட ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன விளக்கம். போலி குருமார்களுக்கு சைவம் என்றால் என்ன, அசைவம் என்றால் என்ன அப்படிங்கிற உண்மையான பொருள் தெரிகிறதே கிடையாது. நம்மளுடைய ஆதி பரம்பொருளுடைய படைப்பில் ஒன்று மற்றொன்றுக்கு உணவாக கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இதில் சைவம் என்று அசைவம் என்று ஒன்று கிடையாது. நாம் பிறக்கும்போதே அசைவமாக தான் பிறக்கிறோம். ஏன்னா நாம் தாய்ப்பாலை குடிச்சு தான் வளர்றோம். தாய்ப்பால் சைவமா அசைவமா யோசிச்சு பாருங்க. ஆக பிறக்கும்போதே அசைவமாக பிறந்து பின்னால் இந்த மாதிரி போலி குருக்களுடைய சொற்பொழிவை கேட்டு தீட்சை பெற்று விளக்கு முன்னாடி சத்தியம் செஞ்சு.
நம் உடலுக்கு தேவையான 8 அமினோ அமிலங்கள் கிடைக்க விடாமல் செஞ்சிடுறோம். இந்த 8 அமினோ அமிலங்கள் நம்ம மூளையில் உள்ள செரிப்ரத்தில் வேலை செஞ்சு செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் சுரக்க வழிவகுக்கும். இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் தான் நம்மளோட ஸ்பைனல் கார்டு வழியாக எலும்புகளில் உள்ள ரசத்தோடு இணைந்து நம்ம மூட்டுகளுக்கு இயக்கத்திற்கு தேவையான சைனோவியல் ஃப்ளூயிடாக கன்வர்ஷன் ஆகும். ஆக இந்த 8 அமினோ அமிலங்கள் நம்ம உடலுக்கு மிகவும் முக்கியமான அமிலமாக அமையுது. இந்த 8 அமினோ அமிலங்கள் முருங்கைக்கீரையில் இருந்தாலும் இந்த காலத்தில் யாருமே முருங்கைக்கீரையை சூப் போட்டு குடிக்கிறதே கிடையாது. நீங்கள் ஒருவேளை சூப் போட்டு குடித்தாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது அசைவ உணவும் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த 8 அமினோ அமிலங்கள் சரியான முறையில் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்படி பிறக்கும்போதே அசைவமாக பிறந்து பின் நாட்களில் தவறான வழிகாட்டுதலால் உங்களுடைய உடலை நீங்கள் கெடுத்துக்க கூடாது. திருமூலர் ஐயா கூட எவ்வகையிலேனும் உயிரை காப்பாற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த உடல் இல்லைன்னா உயிர் தங்காது. இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உடல் நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா நாம் கண்டிப்பாக அசைவத்தை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அடுத்ததாக மருந்தை பற்றி பார்ப்போம். ஆட்டு மூளைக்குள்ளே வச்சு நாம் லிங்கத்தை சிறுதியில் 8 மணி நேரமாவது எரிக்கணும். எரித்து அந்த மூளை கருகிற வரைக்கும் நாம் எரிக்கணும். இதனால் இந்த மருந்து எடுக்கும்போது சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டின்னு சொல்கிற கழுத்து வலி உடனே சரியாகும். அடுத்ததாக லிங்கத்தை ஓமத்தில் வைத்து எரிக்கிற முறை. இதற்கு 1 கிலோ ஓமத்தில் நாம் தேவையான லிங்கத்தை அதில் வைத்து ஒரு சின்ன மூட்டையாக கெட்டிக்கணும். அந்த மூட்டையை பிறகு ஒரு சட்டியின் மேலே வைத்து அதன் முழுகிற அளவுக்கு வேப்ப எண்ணெய் 1 கிலோ வேப்ப எண்ணெய் ஊற்றணும். பிறகு அந்த வேப்ப எண்ணெயை நாம் எரிய விடுறோம். அது சுமார் ஒரு 24 மணி நேரமாவது எரியும். 24 மணி நேரம் எரிந்த பிறகு அந்த ஓமம் முழுக்க சாம்பலாகி பூத்துடும். இது செய்யும்போது மே மாதத்தில் செஞ்சோம் அப்படின்னா வெப்பத்தின் காரணமாக இந்த வேப்ப எண்ணெய் முழுக்க எரிஞ்சு சாம்பலானது பூத்து நிற்கும். ஆனால் குளிர் மாதங்களான நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் இந்த மருந்து செய்யும்போது அது சரியாக எரியாது. அதற்கு நீங்கள் அந்த சட்டியை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு கீழேயும் கொஞ்சம் நெருப்பு வச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற சூட்டோடு சேர்ந்து மொத்த மருந்தும் நல்லா எரிஞ்சு உங்களுக்கு ஓமம் நல்லா சாம்பலாக பூத்து நிற்கும்.
மூன்றாவதாக லிங்கத்தை இப்போ நாம் வேப்பெண்ணெயில் வச்சு எரிக்க போகிறோம். என்னடா ஒரு ஒரு முறை காண்பிக்கும்போது வேறு வேறு லிங்கமாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இது எங்கள் வைத்தியசாலையில் நாங்கள் வெவ்வேறு நேரம் மருந்து செய்யும்போது எடுத்த வீடியோ பதிவு தான். அந்த 3 பதிவுகளையும் சேர்த்து இதில் ஒரு நீள பதிவாக உருவாக்கியிருக்கோம். ஆனால் இதில் எந்த செயல்முறை மாற்றம் வித்தியாசம் கிடையாது. முதல்ல நாம் லிங்கத்தை எரிக்கிறதுக்கு ஒரு சின்ன வாயுள்ள பானையை தான் எடுத்துக்கணும். அதற்குள்ளே லிங்கத்தை வச்சு அது மேலும் 1 லிட்டர் வேப்பெண்ணெயை அதோடு நாம் சேர்க்கிறோம். பிறகு அடுப்பை சிறுதியில் வச்சு எரிக்க ஆரம்பிக்கிறோம். இப்படி எரிக்கிறது குறைந்தது 12 மணி நேரமாவது நாம் எரிக்கணும். அப்படி வேப்ப எண்ணெய் எரியும் போது லிங்கத்தில் இருக்கிற ரசம் மேலே பறந்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் நாம் சின்ன வாய் கொண்ட பானையை பயன்படுத்துகிறோம். இப்போது இதில் வேப்ப எண்ணெயில் இருக்க சத்துக்கள் அனைத்தும் லிங்கத்தில் இறங்கிடும். இதை அப்படியே ஒரு 12 மணி நேரம் எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோமானால் அந்த லிங்கமானது வேப்ப எண்ணெயில் எரிஞ்சு நல்லா கரிஞ்சு போய் இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வேப்ப எண்ணெயில் எரிஞ்சு நல்லா கரிஞ்சு போன லிங்கம். இந்த லிங்கத்தை அப்படியே மருந்தாக பயன்படுத்தக்கூடாது. இது மேலே நாம் இப்போது அதை தூய்மைப்படுத்தணும். சித்தர்கள் அதற்கு அறுப்பு பயன்படுத்தி தூய்மைப்படுத்த சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட கூரான ஆயுதமான கத்தி இருக்கிற காரணத்தினால அது மேலே இருக்கிற அசடு எல்லாத்தையும் நம்ம சுரண்டியே எடுத்துடலாம். நல்லா சுரண்டி எடுத்த பின்னர் நமக்கு தேவையான லிங்கம் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாகிடும். நான் இந்த வீடியோவோட முதல் பகுதியில் கேட்ட கேள்வி யாராவது யோசித்து பார்த்தீங்களா? அதாவது பால் சைவமா அசைவமா? இதுக்கு பால் எப்படி கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். பாலானது நாம் வீட்டில் வளர்க்கும் ஒரு விலங்கு தன்னுடைய குட்டிக்கு தன் இரத்தத்தை வெள்ளை நிறமாக மாற்றி கொடுக்கும் ஒரு திரவம். இந்த பாலை நாம் குடிக்கும் பொழுது நம் உடலில் உள்ள கல்லீரலானது 6 வயது வரைக்கும் தான் அதை செரிமானம் செய்ய முடியும். அதற்கு மேலே பாலை செரிமானம் செய்யக்கூடிய சக்தி நம்மளுடைய கல்லீரலுக்கு கிடையாது. அதனால தான் நம் சித்தர்கள் யாருமே பாலை குடிங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் அவங்க மோரை குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் மோரை பெருக்கி குடிங்கன்னு சொன்னாங்க. அதாவது மோரை ஃபெர்மெண்டேஷன் செஞ்சு அதில் பாக்டீரியா உருவாக்க செய்து பிறகு அதை குடிக்க செய்தனர். இது தெரியாத போலி குருமார்கள் அசைவம் சாப்பிட்டவர்களை சைவமாக மாற்றி தினமும் பாலை குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர்களும் நம்ம சைவமாக மாறினால நம்மளோட உடலுக்கு தெம்பு வேணும்னு சொல்லி தினமும் பாலை குடிக்கிறாங்க. அதன் விளைவாக இந்த பாலில் உள்ள மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்ற பாக்டீரியா அவர்களோட நுரையீரலை பாதித்து பின்னால் சளி பிடிச்சி இறந்து போயிடுறாங்க. தனக்கு ஏன் அதிகமான சளி பிடிக்குது அப்படின்ற காரணம் தெரிஞ்சிக்காம கூட இவங்கெல்லாம் இறந்துடுறாங்க. இப்படி இறந்து போனவர்களுடைய வயதை நீங்கள் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருங்க எல்லாருமே 50லேருந்து 65 வயதுக்குள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் 120 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி அப்படின்னா, நம்ம உடலில் உள்ள ஒரு ஒரு செல்லும் 120 நாட்கள் ஆயுட்காலமாக கொண்டிருக்கு.
இந்த செல்லின் கட்டமைப்பு தான் நம் உடல்.
எனவே ஒரு செல்லானது 120 நாட்கள் கழித்த பிறகு நம் உடலில் உள்ள ஸ்ப்ளீன் என்று சொல்லப்படுற மண்ணீரல் உறுப்புக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு கொலை செய்யப்படுகிறது. கொலை செய்யும் பொழுது உண்டாகிற கழிவை பிலிருபின் ஆக, அதாவது பித்தமாக மாற்றப்பட்டு அது மீண்டும் கல்லீரல் உறுப்புக்கே போர்ட்டல் வெயின் மூலமாக மறுபடியும் கொண்டு சேர்க்கப்படுகிறது. இப்படி பிறக்கும் போதே அசைவமாக பிறந்து 120 வருட ஆயுட்காலத்தை கொண்ட மனிதனை சைவம் எது அசைவம் எதுன்னு தெரியாத போலி குருமார்களுடைய வழிகாட்டுதல் பேரில் தன்னோட ஆயுட்காலத்தை குறைத்து கொள்ளாமல் இருக்க நான் என்னுடைய அடுத்த நிலை தெளிவுரையை கொடுக்க விரும்புகிறேன். திருவள்ளுவர் நாயனார் தன்னோட திருக்குறளில் புலால் மறுத்தல் அப்படின்னு ஒரு அதிகாரமே எழுதியிருந்த போதிலும் மருத்துவம் பற்றி கூறுகையில் தன்னுடைய பஞ்சரத்னம் 500 அப்படின்ற நூலில் ஐயா வங்கச்செந்தூரம் பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த மருந்தை எடுக்கும்போது 4வது நாள் பத்தியத்தை முறிக்கிறதுக்கு வெள்ளாட்டு கறியை சாப்பிட சொல்லியிருப்பாங்க. ஏன் வெள்ளாட்டு கறியை சாப்பிட சொன்னார் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த பூமியில் இருக்கிற கனிமத்தை தாவரங்கள் தான் தன்னுடைய வேரின் மூலமாக எடுத்து அதை கரிம சக்தியாக மாற்றி வச்சிருக்கும். இந்த தாவரங்களை மேயிற ஆட்டுக்கள் இந்த கரிமங்களை தன்னோட உடலில் கொழுப்பா, அதாவது கிளைக்கோஜனாக கன்வர்ஷன் பண்ணி வச்சுருக்கும். எனவே இந்த ஆடுகளை நாம் உணவாக எடுக்கும்போது நம்மளுடைய உடலுக்கு இயக்கத்திற்கு தேவையான எனர்ஜி நமக்கு அந்த கிளைக்கோஜன்லேருந்து நமக்கு கிடச்சிடும். என்ன இந்த வெள்ளாட்டு கறி ஸ்பெஷல் அப்படின்னா, வெள்ளாடுகள் மட்டும்தான் மூலிகை தாவரங்களை சாப்பிடும். அதே இது செம்பரி ஆடு மூலிகை தாவரங்களை சாப்பிடாது. சித்தர்கள் ஏன் அசைவத்தை உணவாக எடுக்க சொன்னாங்க அப்படின்னா, எவ்வகையிலாவது இந்த உடலை நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருணையில் தான் அவங்க நமக்கு இதை சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் மருந்துக்கு வரலாம். நாம் இப்போ லிங்கத்தை கல்வத்தில் வச்சு அரைக்கணும்.
பொதுவாக லிங்கத்தை கல்வத்தில் வச்சு தட்டும் பொழுது டங்கு டங்குன்னு சத்தம் வரணும். ஆனால் இந்த லிங்கம் மெழுகு பதத்தில் இருக்குது.
ஏன்னா ஏற்கனவே வெள்ளாட்டு மூளை மற்றும் ஓமம் மற்றும் வேப்பெண்ணெயில் நல்லா எரிஞ்சனால இது மெழுகு பதத்துக்கு வந்துருச்சு. அதனால் இதை அரைக்கிறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். சித்தர்கள் ஏன் இரக்கப்பட்டு இந்த உடலை பாதுகாப்பதற்காக பல மருந்துகளை எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த மனித பிறவி மகத்தான பிறவி. இந்த உடலானது வாழ்வதற்காக வந்த உடல் தவணை தவிர வீழ்வதற்காக அல்ல. பொதுவாக நம்மளுடைய உடலானது 96 தத்துவங்களை கொண்டு படைக்கப்பட்டது. இதில் பொறின்னு சொல்லப்படுற 5ல் மெய், விழி, நாசி, செவி, வாய் அப்படின்னு 5ஆ சொல்கிறாங்க. இதில் கூட உடலை மெய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை பொய்ன்னு சொல்கிறது கிடையாது. ஆமாம், மெய்யின்னு சொல்கிற இந்த உடல் அழிவில்லாதது, மறையும் தன்மை கொண்டது. இப்போதைக்கு இந்த தெளிவுரையே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இனி அடுத்து வரும் வீடியோக்களில் சித்தர்களின் தெளிவுரைகளை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மளோட உடலில் 3 ட்ரில்லியன் செல்கள் உள்ளன. உடலை நிர்வகிப்பது மனம்தான். எவனோ ஒருவன் சொல்லிட்டான் என்று மனதை கொண்டு அசைவம் எடுக்காமல் இருந்தால் உடல் என்னாகும்? நம்ம என்ன உணவு எடுக்க வேணும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும், அடுத்தவங்க அல்ல. இதை முன்னமே தீர்மானித்து தான் இறைவனை கேட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த அம்மா தான் எனக்கு வேணும், இந்த அப்பா கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு நாம் ஏற்கனவே தீர்மானித்து தான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது சைவம் வேணுமா அசைவம் வேணுமா அப்படின்றதும் நம்மளோட தீர்மானமாக தான் இருக்கணும். சைவம் தேவைப்பட்டால் நாம் பிறக்கும் போதே சைவத்தில் பிறந்திருப்போம். ஆனால் அசைவத்தில் பிறந்து பாதியில் சைவமாக மாறி நாம் உடல் இயக்கத்தை தடை செய்யக்கூடாது. இந்த உடலுக்கு தேவையான 8 அமினோ அமிலங்களை நாம் தவறாமல் கொடுக்கும்போது இந்த உடலானது 4000 நோய்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளும். என்ன 4448ன்னு சொல்லாமல் 4000ன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், 4000 நோய் தான் மனிதர்களுக்கு, 400 நோய் விலங்குகளுக்கு, 40 நோய் பரப்பனவைகளுக்கு, 8 நோய் ஊர்வனவைகளுக்கு. மனிதர்களுக்கு 4000 நோய்கள் தான் உண்டு. சரி, 4000 நோய் நமக்கு ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கு அதிகமான உப்பு சுவை தான். இந்த உப்பு சுவையை நாம் குறைச்சிக்க வேணும் அப்படின்னா மருந்துகளை கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் பார்க்குற இந்த லிங்க செந்தூரமானது மூட்டுக்களில் உண்டாகும் ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் ஆகனாலும் சரி, கழுத்தில் உண்டாக்குற சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ் மற்றும் இதய படபடப்பு, Bradycardia, Tachycardia, Systolic Dysfunction, Diastolic Dysfunction, Tricuspid மற்றும் பைகாஸ்பைட் regurgitation போன்ற இருதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் இது சரியான தீர்வாக இருக்கும். இந்த மருந்துகளை உடலுக்கு கொடுக்கும்போது உடலில் உள்ள உப்பானது வெளியே எடுக்கப்படும். இந்த அசைவம் தான் உப்பை வெளியே எடுக்கும்.
நீங்கள் உங்களோட உடலை வள்ளல் பெருமான் ஐயா மாதிரி மறைய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா சைவத்திலே இருங்க. ஏன்னா உடலில் உப்பு தங்கினால் உடலை மறைய வைக்க முடியாது. ஆனால் ஒருவேளை இந்த இகலோகத்தில் இன்புற்று வாழ்ந்து பின்பு இறைவனை சென்றடைகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அசைவத்தை விடக்கூடாது. அசைவத்தை விட்டிங்கன்னா ஞாபக சக்தி போய்விடும். ஞாபக சக்தி வேண்டும்னா உடலுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் வேணும். கார்போஹைட்ரேட்ஸை இயங்க புரோட்டீன் வேணும். புரோட்டீனை இயக்க ஃபேட் வேணும். இப்படி ஒன்றோட ஒன்று சார்ந்திருக்கும். அதனால் பாதியில் சைவமாக மாறுவதை நிறுத்தி அசைவமாக வாழ்ந்து உடலை காப்பாற்றி கொள்ளுங்க. சைவத்திலே பிறந்தவங்களுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்களும் அசைவத்தை அதிகமாக எடுக்காம கொஞ்சம் சூப் வச்சு குடித்தாலே போதுமானதாக இருக்கும்.
இந்த லிங்கத்தை இப்போ நம்ம நல்லா அரைக்கணும். குறைந்தபட்சம் 4லிருந்து 6 மணி நேரம் அரைக்கணும். நாம் அரைக்க அரைக்க இந்த கருஞ்சிவப்பு நிறத்தில் இருந்த லிங்கமானது நல்லா நிறம் மாற ஆரம்பிக்கும். இது நல்லா சிகப்பு நிறம் வர வரைக்கும் நாம் அரைக்கணும். அது நல்லா சிகப்பு நிறம் வந்ததுக்கப்புறம் அதற்கு இணையாக நாம் குங்குமப்பூ அதில் சேர்க்கிறோம். அந்த காலத்தில் குங்குமப்பூவை பற்றி ஒரு கருத்து இருந்தது. அதாவது குழந்தை சிகப்பாக பெறணும் அப்படின்னா குங்குமப்பூ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது அப்படி கிடையாது. குங்குமப்பூ சாப்பிடும்போது பிள்ளை பெறும் தாய்மார்களுடைய உடல் சூடானது நல்லா மெயின்டைன் செய்யப்படும். இது அவங்களோட பேறு காலத்தில் ஜன்னி வராமல் பாதுகாக்கப்படும். அதனால தான் அந்த காலத்தில் குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை சிவப்பாக பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த காலத்தில் மேற்கத்திய மருத்துவம் நல்லா வளர்ந்த நிலையில் உள்ளனால யாருக்குமே பிள்ளை பேறு ஜன்னி வருவது கிடையாது. இப்போது குங்குமப்பூ நல்லா அரைச்சாச்சு. இதன் கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க லிங்கத்தையும் சேர்த்து வச்சு அரைக்கிறோம். நல்லா அரைக்க அரைக்க நல்லா சிகப்பு நிறமாக மாறி மருந்து அருமையாக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பதிவை உருவாக்கி வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.